அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, உளம் நிறை மகிழ்வோடு உங்கள் யாவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவுக்கும் நம் கோட்டாறு மறை மாவட்டத்துக்கும் மற்றும் ஒரு நற்செய்தி. இந்திய நாட்டின் முதல் பொதுநிலை புனிதர் என அறியப்படுகின்ற நம் மண்ணின் மறைசாட்சி புனித தேவ சகாயம் அவர்கள் புனிதராக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே உயர்த்தப்பட்டதை நாம் நன்கு அறிவோம். அதை ஒட்டிய நன்றி பெருவிழாவை நம்முடைய மறை மாவட்டத்தில் மிக்க மகிழ்வோடு நாம் சிறப்பித்தோம். இப்போது நம் திருத்தந்தை லியோ அவர்கள் கடந்த சூலை பதினாறாம் நாள் நம் புனிதரை இந்திய நாட்டின் பொதுநிலையினரின் புனிதராக பிரகடனப்படுத்தியுள்ளார். இதனை இந்திய நாட்டிற்கு அறிவிக்கை செய்யும் வகையில் ஒரு விழாவானது வருகின்ற சனவரி மாதம் பதினான்காம் நாள் புதன் அன்று ஏற்பாடு செய்யப்படுகின்றது. திருத்தந்தையின் அரசு தூதுவர் உயர் மதிப்புக்குரிய பேராயர் லியோபோல்தோ ஜிரல்லி அவர்கள் இங்கு வருகை தந்து பேராயர் பெருமக்கள், ஆயர்கள், துறவியர், அருள் பணியாளர்கள், இன்னும் பொதுநிலை இறைமக்கள் ஆயிரம் ஆயிரம் கூடியிருக்கின்ற அந்த புனிதமான அவையிலே இந்த அறிவிக்கையை அவர்கள் அன்றைய நாளில் வெளியிட இருக்கின்றார்கள். இது நம்முடைய மண்ணின் மறை சாட்சி கொலையுண்டு ஆண்டவர் இயேசுவுக்காக இரத்தம் சிந்திய காற்றாடி மலை என அறியப்படுகின்ற தேவசகாயம் மவுண்ட் வைத்து நடைபெற இருக்கிறது. எனவே ஜனவரி பதினான்காம் நாள் புதனன்று மாலை ஐந்து மணிக்கு நிகழும் இந்த பெருவிழாவிலே நீங்கள் யாவரும் பங்கேற்க வேண்டும் என அன்போடு உங்களை அழைக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசியும் புனிதருடைய பரிந்துரையும் இன்றும் என்றும் நம் அனைவரோடும் இருக்க அன்போடு இறையை நான் வேண்டுகின்றேன். வருக, இறை ஆசியை பெறுக. புனிதர் நம்முடைய பெருமை. நன்றி, வணக்கம்.